நாட்டுப்புற பாடகர்களாக இருந்த senthil rajalakshmi Vijay T V super சிங்கருக்கு வந்த பிறகு ரொம்பவே ஸ்டார் சிங்கராக மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். நிறைய மேடை நிகழ்ச்சிகள்லையும் வெள்ளித்திரையிலையும் கூட அவங்களுடைய பாடல்களை பாட ஆரம்பிச்சாங்க. ராஜலட்சுமி பாடின சார்லி சாப்ளின் டூ படத்துல இடம்பெற்ற என்ன மச்சான் பாடல் ரொம்பவே வைரல் ஆனிச்சு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சே சாமி பாட்டு கூட இப்போ வரையும் எல்லாரும் வைப் பண்ணிட்டு இருக்கோம். அந்த அளவு ரெண்டு பேருமே இப்போ ஃபேமஸ் ஆயிட்டாங்க, ரொம்ப நல்லா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ ஒரு பேட்டியில ராஜலட்சுமி ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காங்க. இவங்க ரொம்ப நல்லாவே சம்பாரிச்சிட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா உண்மை என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். நாங்க உண்மையாவே கஷ்டத்துல தான் இருக்கோம். வீடு, காரு அப்படின்னு எல்லாமே இருக்கு. ஆனா அது எல்லாமே லோன்ல தான் வாங்கியிருக்கோம், கடனை தான் கட்டிட்டு இருக்கோம். அதுவும் கொரோனா காலகட்டத்துல எங்களுக்கு சுத்தமாவே காசு இல்லை. அதெல்லாம் எப்படிடா கட்டுறது அப்படின்னு ரொம்பவே தவிச்சு போயிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சுத்தமாக காசு இல்லை. இதை மாதிரி மறுபடியும் ஏதாவது ஒரு நிலைமை வந்துட்டா என்ன பண்றது அப்படின்னு கேட்டா கூட நம்ம கிட்ட கிராமத்துல ஒரு வீடு இருக்கு, அந்த வீட்டுக்கு போய் சம்பாரிச்சுக்கலாம் அண்ட் சமாளிச்சுக்கலாம். இங்க இருக்கிற வீடு அவங்க கடன்ல எடுத்துக்கிட்டா எடுத்துட்டு போட்டோம் அப்படின்னு கூட senthil நிறைய தடவை சொல்லியிருக்காரு. இப்பயும் நாங்க கடன் வாங்கி தான் நிறைய செலவு பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு அவங்களுடைய நிலைமையை சொல்லியிருக்காங்க. அண்ட் இவங்களுடைய நிலைமை இதுதான் அப்படின்னு தெரியாம பல பேர் வந்து இப்போ வரையுமே செந்திலையும் ராஜலட்சுமியும் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு தான் இருக்கோம். இவங்கன்னு மட்டும் இல்லை, யாரு செலிபிரிட்டியா பார்த்தா கூட அவங்களுக்கு என்னப்பா அவங்க நல்லா தான் இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம எல்லாருடைய தாட்ஸாவும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு அவங்க கிட்ட போய் பார்த்தா தான் தெரிய வரும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.